அனைவருக்கும் ஆத்மா வணக்கம். அன்பே சிவம், மனமே குரு. இந்த பதிவு எம் பிரம்மஸ்ரீ நித்யானந்த சுவாமிகளுக்கு சமர்ப்பணம். இப்போ நம்ம சிவசூத்ராவில் பார்த்தீங்கன்னா வந்து நிறைய வீடியோஸ் வந்து போட்டுட்டு இருக்கோம். நீங்கள் கேட்கிற கேள்விகளுக்கும் எங்களால் முடிந்தவரை அதற்கான பதிலை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். தொடர்ந்து பாருங்க. உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு எல்லாருக்கும் வந்து இந்த வீடியோ வந்து அனுப்புங்க. ஸோ அவங்களும் பயனடையட்டும். ரொம்ப நல்ல கேள்விகளை வந்து கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கு முதல்ல எங்களுக்கும் இது வந்து ரொம்ப உற்சாகமாக இருக்குது. நீங்கள் கேட்குற கேள்விகளுக்கு பதில் கொடுக்கறது, ஒரு வீடியோவாக எடுத்து போடுறதும். ஸோ நம்ம சிவசூத்ராவில் வந்துட்டு ஆன்மீக பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ விருப்பம் இருக்கிறவங்க எங்களை தொடர்பு கொள்ளலாம். ஸோ அதே மாதிரி உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் வந்து கட்டாயமாக வந்து கமெண்ட்ஸில் போடுங்க. ஸோ எங்களால் முடிந்த வரைக்கும் நாங்கள் அதை வீடியோவாகவே எடுத்து வந்து உங்களுக்காக போடுறோம். இந்த மனமாகப்பட்டது வந்து எப்படின்னா கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருக்கும். நிறைய கேள்விகள் கேட்கும். கேள்விகள் கேட்க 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 தான் நம்மளுக்கு வந்துட்டு அந்த தெளிவுன்றது வந்துட்டு கிடைக்கும் இல்லையா? ஸோ அதனால ஆன்மீக சம்பந்தமான கேள்விகள் ஏதேனும் உங்களுக்கு டவுட் இருந்து அதை வந்து தெரிவுபடுத்திக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க. உங்கள் எல்லா கமெண்ட்ஸையும் நாங்கள் படிச்சுக்கிட்டு இருப்போம். பெரும்பாலும் ரிப்ளையும் பண்ணிக்கிட்டு இருப்போம். ஸோ மறக்காமல் கமெண்ட்ஸில் வந்துட்டு போடுங்க. வாங்க, இன்னைக்கு கேள்வி என்னன்னு பார்ப்போம். அதை பற்றி வந்து டீப்பாக ஆராய்வோம். ஸோ இன்னைக்கு கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா வந்துட்டு இந்த ஆரா சொல்கிறாங்க, அதுக்கப்புறம் இந்த கிளின்சிங் சொல்கிறாங்க, நெகட்டிவ் எனர்ஜின்னு சொல்கிறாங்க. அதை பற்றி பேசுங்கன்னு சொல்லிட்டு ஒரு நண்பர் வந்து கமெண்ட்ஸில் போட்டு இருந்தார். ஸோ அதை பற்றி கொஞ்சம் நம்ம டீட்டெயில்டாக கொஞ்சம் ஆராய்வோம். இந்த ஆரான்னு சொல்கிறாங்க, ஆரா வந்து க்ளீன் பண்ணணும்னு சொல்கிறாங்க, அதே வந்து கிளின்சிங் சொல்கிறாங்க, ஹீலிங் சொல்கிறாங்க. அதெல்லாம் என்னது, அதெல்லாம் எப்படி செயல்படுது? ஸோ நம்ம முன்னோர்கள் அதை பற்றி என்ன பேசியிருக்காங்க, இல்லை சொல்லியிருக்காங்க, நம்ம வந்து இப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறோம், அதை பற்றி தான் வந்துட்டு கொஞ்சம் டீப்பாக இதை வந்து நம்ம வந்து வெளியில் ஒருத்தர்கிட்ட போய் தான் செய்யணுமா, இல்லை நம்மளுக்கு நம்மளே வந்து இதை வந்து சரி செய்து கொள்ள முடியுமா, அது சரி செய்து கொள்ள முடியும்னு என்ன மாதிரி குறைபாடுகள் இருக்கு, அதனால நம்ம வந்து இதை சரி செய்து கொள்ள வேண்டும் என்றதை கொஞ்சம் டீப்பாக நம்ம வந்துட்டு இன்னைக்கு வீடியோவில் ஒரு பத்து நிமிஷம் நம்ம பேசுவோம். அதுக்கு மேலே நம்ம வந்துட்டு இதை வந்து எடுத்துகிட்டு போக நான் விரும்பல. ஏன்னா எல்லாருமே வந்து இப்போ எவ்வளோ சீக்கிரமாக எவ்வளோ கிறிஸ்பாக ஒரு விஷயத்த சொல்கிறீங்க, அதுதான் வந்து நோக்கி பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
அதனால எவ்வளோக்கு எவ்வளோ வந்து ரொம்ப முக்கியமான விஷயங்களை மட்டும் நான் இதில் வந்து பேசுகிறேன். ரொம்ப லாங் வீடியோவாக போட நான் விரும்பல. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போது நம்ம வந்து இந்த ஆரா ஹீலிங்னு சொல்கிறோம், இல்லை ஆரா கிளீன்சிங் சொல்கிறோம், அந்த ஆரா வந்து சரியாக இல்லைன்னு சொல்கிறோம். ஒரு உடம்பை சுற்றி ஒரு ஒளி இருக்கு, அது வந்துட்டு கரெக்டாக இருக்கணும், சரி செய்யணும், அந்த மாதிரி எல்லாம் இப்போ நிறைய வந்துட்டு அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் வர்றதை பார்க்குறோம், நிறைய யூடியூப்ல பேசுகிறத பார்க்குறோம், அது மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. ஸோ இப்போ நீங்கள் இதை வந்து கொஞ்சம் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா என்னது அது ஆரா? ஆரான்னா உங்களுக்கு உடலை சுற்றி இருக்கிற ஒரு எனர்ஜின்னு சொல்கிறாங்க. நம்ம உடல் பார்த்தீங்கன்னா வந்துட்டு ஸ்தூல தேகம் சூட்சும தேகம் என்று ரெண்டு விதமாக இருக்குது. இதையே வள்ளலார் கூட வந்து சொல்லியிருக்காரு, இது இது பிண்ட உடல், அதுக்கப்புறம் ஒரு ஒளி உடல் இருக்கு என்று சொல்லியிருக்காரு இல்லையா? பட் வந்து நீங்கள் வந்து என்ன பிரச்சனைன்னா, நம்மளுக்கு வந்து இப்போ இருக்கிற காலகட்டத்தில் நம்ம பெரும்பாலானவங்க, அதாவது தொண்ணூத்தெட்டு சதவீதமான மக்கள் வந்து இந்த ஆன்மீகம் என்ற ஒரு விஷயம் இல்லை, இப்போ இந்த தியானம் என்ற ஒரு விஷயத்துக்குள்ள வராததுனால அந்த விஷயம் என்னதுன்னு தெரியல. நம்ம முன்னோர்கள் பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்கன்னு கொஞ்சம் யோசிச்சு அப்படியே பின்னோக்கி போங்களேன். ஸோ உங்க தாத்தா பாட்டி இருப்பாங்க, இல்லை அவங்களுக்கு முன்னாடி இருக்கிறவங்க இருப்பாங்க, அவங்கெல்லாம் அவங்க வாழ்க்கை முறை எப்படி இருந்ததுன்னு பாருங்க. விடிய காலையில எழுந்துப்பாங்க, விடிய காலையில எழுந்து அதாவது மூன்றரை நாலு மணிக்கு எழுந்துப்பாங்க. அவங்க வேலையை காலையில் முடிச்சுட்டு வயக்காட்டுக்கு போயிடுவாங்க. ஒரு பதினோரு மணி வரைக்கும் வேலை செய்வாங்க. அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்துடுவாங்க, நல்லா சாப்பிடுவாங்க. வேற ஏதாவது வீட்டுக்குள்ள வேலை ஏதாவது இருக்குன்னா செய்வாங்க, இல்லை தூங்குவாங்க. கரெக்டுங்களா? மறுபடியும் என்ன பண்ணுவாங்க, சாயங்காலம் ஆறு ஏழு மணிக்கெல்லாம் அந்த உணவு என்ற இரவு உணவு முடிஞ்சிடும். முடிஞ்சதும் ஒரு ஏழரை இருட்ட இருட்டின உடனே வந்துட்டு அவங்க வந்து படுக்க போயிடுவாங்க. கரெக்டுங்களா? அதுக்கப்புறம் மறுபடியும் விடிகாத்தால மறுநாள் எழுந்துப்பாங்க. ஸோ அந்த வாழ்க்கை முறை தான் இயற்கையோடு. இப்போது இயற்கை மிருகங்களை பார்த்தீங்கன்னாலே பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் தொண்ணூத்தொம்பது சதவீதமான மிருகங்கள் பார்த்தீங்கன்னா மாலை ஆறு மணி ஏழு மணிக்கு மேலே அதோட இரவு உணவை முடிச்சிட்டு அதோடைய இருப்பிடத்துக்கு சென்று, அது பறவைகளாக இருந்தால் அதோடைய கூடு, மரங்கள், இல்லைன்னா மிருகங்களாக இருந்தால் அதுக்கேற்ற இடங்களுக்கு சென்று உறங்க ஆரம்பிக்கும். விடிகாத்தால எப்போ சூரியன் உதயம் ஆகுதோ நாலரை மணி ஐந்து மணிக்கெல்லாம் வந்துட்டு பறவைகள் கத்த ஆரம்பிச்சிடும், மிருகங்கள் வந்து உழவ ஆரம்பிச்சிடும், அதெல்லாம் நடக்கும். ஸோ இதுதான் இயற்கையோடு இணைந்து வாழ்ந்த காலகட்டம். நம் முன்னோர்கள் அப்படிதான் இயற்கையோடு இணைந்து வாழ்ந்தாங்க. ஸோ அப்படி இருக்கும் பொழுது இந்த ஆறா, இந்த பிரச்சனை, இந்த ஒளி உடல், இல்லை உங்களுக்கு உள்ள சுற்றி இருக்கிற அந்த எனர்ஜி ஃபீல்டு, அந்த மாதிரி எல்லாம் எந்த விஷயமே வந்துட்டு வந்தது இல்லை. உங்கள் தாத்தா பாட்டியை போய் கேட்டு பாருங்க, நம்ம ஆறான்னு இருக்கு தெரியுமா?
பாசிட்டிவ் எனர்ஜின்னு ஒன்று இருக்குது, நெகட்டிவ் எனர்ஜின்னு ஒன்று இருக்குது தெரியுமானா அதெல்லாம் எதுவுமே தெரியாது. அந்த மாதிரிலாம் எதுவுமே இல்லை அந்த காலத்துலன்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம வந்துட்டு நம்ம விஞ்ஞானம் வளர வளர நம்ம வாழ்க்கை முறையும் வந்துட்டு மாற மாற ஆர்டிஃபிஷியலாக வாழ்க்கை போக போக என்ன ஆகுதுன்னா, நம்ம இந்த மாதிரி ஆறான்னு ஒன்று இருக்குது, இதை க்ளீன் பண்ணணும், இதை கிளீன்சிங் பண்ணணும், ஹீலிங் பண்ணணும்ன்றதுலாம் சொல்லுவாங்க. ஹீலிங் தெரப்பி அந்த மாதிரிலாம் நிறைய இடத்துல வச்சு ஒரு பிஸ்னஸாகவே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்குள்ள வந்து என்ன பண்ணுறாங்கன்னு நீங்கள் கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்கன்னா, உங்களை உட்கார எதிரில் உட்கார வச்சுட்டு அவங்க வந்து ஒரு ஆழ்நிலை தியானத்துக்குள்ளே போயிட்டு உங்களை வந்துட்டு நினச்சிக்கிட்டு அந்த தியானம் பண்ணுற ஒரு விஷயத்த பண்ணுவாங்க. அந்த தியானம் பண்ணுற விஷயம் பண்ணும்போது உங்களுக்கு ஏதாவது ஒரு நெகட்டிவ் எனர்ஜி அந்த மாதிரி இருந்ததுன்னா அது வந்து கிளியர் ஆகும். ஸோ இதுதான் வந்துட்டு ஹீலிங். இதில் நிறைய மெத்தட் இருக்குது. இது அது ஜெம் ஸ்டோன்ஸ் வச்சு பண்ணுவாங்க. அதுக்குன்னே சில ஜெம் ஸ்டோன்ஸ் எல்லாம் இருக்குது. அதை வந்து நம்ம நான் பேரை சொல்லுவேன், பட் வந்து அது வந்து நம்ம ஆன்லைன்லேயோ எல்லா இடத்துலையுமே கிடைக்குது. அதை வந்து நம்ம இஷ்டத்துக்கு எடுத்து அதை வந்து யூஸ் பண்ணக்கூடாது ஆக்சுவலாக. அதை அதுக்கு அந்த எனர்ஜி ஏற்றுறதுன்னு ஒரு விஷயம் இருக்குது. அதை பண்ணாமல் பண்ணோம்னா அது நம்மளுக்கு ஆபத்தில் தான் முடியும். அதனால நான் வந்து இப்போ வந்து அதை பற்றி சொல்ல எனக்கு விருப்பம் இல்லை, சொல்லவும் மாட்டேன். ஏன்னா இது வந்து பப்ளிக்ல பேசுறதுனால. ஸோ இது என்ன நடக்கும்னா, நம்மளை சுற்றி ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி இருக்குது, நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது, அந்த மாதிரி இல்லவே இல்லை ஆக்சுவலாக. இது என்னன்னா நம்மளுடைய எண்ண செயல்பாடுகள் தான். ரொம்ப நம்ம வந்து இப்போ இருக்கிற உலக வாழ்க்கையில ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம். ஸோ ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக ஓட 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 என்ன ஆகும்னா நம்மளுக்கு நெகட்டிவ் எனர்ஜி, நெகட்டிவ் தாட்ஸ் வந்து அது கொஞ்சம் அதிகமாக ஆரம்பிக்கும். ஸோ அப்போ என்ன ஆகும், இதுக்குன்னு உருவாக்கி வைக்கப்பட்ட சில இடங்களோ சில சென்டர்களோ அங்கே போயிட்டு நீங்கள் உட்காங்கும்போது அங்கே சில ஜெம் ஸ்டோன்ஸு இல்லை சில விஷயங்கள் எல்லாம் உட்காந்துன்னு பண்ணும்பொழுது அவங்க சொன்ன மாதிரி உங்களுக்கு அந்த மைண்ட் வந்து ஃபுல்லாக அந்த ரிலாக்ஸேஷன் ஆக ஆரம்பிக்கும். ஸோ மைண்டு கம்ப்ளீட்டாக ரிலாக்ஸேஷன் ஆக ஆக உங்களுக்கு என்ன ஆகும்னா, உங்களுக்கு உங்களை சுற்றி வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக வந்து நீங்கள் ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. நீங்கள் பாசிட்டிவாக ஃபீல் பண்ணும்போது உங்கள் thoughts, the way you think, the way you execute, நாங்கள் என்ன திங்க் பண்ணுறீங்களோ என்ன வேலைகள் செயல்படுத்துறீங்களோ அது கொஞ்சம் பாசிட்டிவாக எனர்ஜெட்டிக்காக இருக்கும். நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவீங்க, மைண்டு க்ளீனாக வந்துட்டு இருக்கும் உங்களுக்கு. ஸோ இதுதான் வந்துட்டு ஆறான்னு சொல்கிறாங்க, பாசிட்டிவ் எனர்ஜி நெகட்டிவ் எனர்ஜின்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே பாசிட்டிவ் எனர்ஜி நெகட்டிவ் எனர்ஜின்னு இருக்குங்க இருக்கான்னு பார்த்தீங்கன்னா பாசிட்டிவ் எனர்ஜி நெகட்டிவ் எனர்ஜி இருக்கு. பட் அவங்க நீங்கள் உங்கள் எண்ணம் இல்லை உங்கள் மைண்ட் இல்லை உங்கள் மனம் வந்து அது எதை எடுத்துக்குதோ அதுக்கேற்ற மாதிரி செயல்படும். இதுக்கு தான் நான் வந்து நிறைய சொல்லுவேன் என்னன்னா, நீங்கள் தியானம் பண்ணுங்க. ஒரு நாளைக்கு ஒரு பத்து நிமிஷம் உங்களால் முடிஞ்சா நீங்கள் தியானம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்ன ஆகும்னா, அந்த நெகட்டிவ் தாட்ஸ் இல்லை நம்ம ஷார்ட்ஸில் நிறைய பார்க்குறோம், இல்லைன்னா நம்ம அன்றாட வாழ்க்கையில வந்து மக்கள் எல்லாருமே இப்போ ஒரே மாதிரி இல்லை இல்லையா, அவங்களோட மனநிலைக்கு ஏற்ற மாதிரி கோவப்படுறதோ சந்தோஷப்படுறதோ அந்த மாதிரி இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறச்சே நீங்கள் வந்து ஒரு நாளைக்கு காலையில் எழுந்து குறைந்தது ஒரு பதினைந்துலேருந்து இருபத்தைந்து நிமிடம் நீங்கள் உட்காந்துக்கிட்டு உங்களுக்காக ஒன்றுமே பண்ண வேணாம். நாங்கள் இதுக்கு முன்னாடி நிறைய வீடியோ போட்டிருக்கோம், எப்படி வந்து ஆரம்ப கட்ட தியானம் பண்ணணும்ன்ட்டு. ஸோ அந்த வீடியோவெல்லாம் பாருங்கள். பார்த்துட்டு அந்த மாதிரி நீங்கள் பயிற்சி பண்ணும் பொழுது உங்களுக்கு நாள் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதே மாதிரி ஈவினிங் படுக்க போகிறதுக்கு முன்னாடியும் அந்த மாதிரி ஒரு ஆரம்ப கட்ட நிலை தியான பயிற்சியை பண்ணிட்டு நீங்கள் படுக்கும்போது இந்த ஹீலிங்கு, இந்த ஆரா கிளீன்சிங் அதெல்லாம் எதுவுமே நம்மளுக்கு வந்து தேவைப்படாது ஆக்சுவலாக. ஸோ இதை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணணும். ஆரம்ப கட்ட தியானத்திலேயே இருக்கேன் என்று சொல்லிட்டு விடக்கூடாது. ஆரம்ப கட்ட தியானம், அதுக்கப்புறம் அடுத்த நிலை அடுத்த நிலை என்று நீங்கள் போகும்பொழுது உங்களுக்கு இந்த எண்ண அலைகளோ இந்த பிரச்சனைகளோ உங்களை எதுவுமே வந்து உள்ளே வந்து உங்களை பாதிக்காது. உங்கள் வாழ்க்கை பீஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னைக்கு நம்மளுக்கு என்ன வேணும்? இன்னைக்கு வந்து நம்ம ஏதோ ஒரு கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறோம், ஏதோ ஒன்று கஷ்டப்பட்டு வந்துட்டு நம்ம வாழ்க்கையை வந்து ஓட்டிக்கிட்டு இருக்கோம். கடைசியில் படுத்தா நிம்மதியாக தூக்கம் வருதா? ஒரு ப்ரெஷர் இல்லாமல் என்னால் தூங்க முடியுதா? அதுதான் இன்னைக்கு ஒரு வாழ்க்கைக்கு முக்கியமானது. பணம், பேர், புகழ் எல்லாம் இருந்தாலும் படுத்ததை என்னால் நிம்மதியாக தூங்க முடியுதா? என்னால் படுத்ததை நிம்மதியாக தூங்க முடியலன்னா உங்கள் வாழ்க்கையில நீங்கள் பெரிய விஷயத்தை வந்து இழந்துக்கிட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். கரெக்டா? ஸோ நீங்கள் இப்போ முக்கியமாக யோசிக்க வேண்டியது என்னன்னா, இந்த ஆரா ஹீலிங் அதெல்லாம் வந்துட்டு மற்றவங்க உங்களுக்கு பண்ணுறதை விட இது நீங்கள் உங்களுக்காகவே நீங்கள் பண்ணுற கலையை வந்து கற்றுக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். அது எப்படி உருவாகும்? டெய்லி ஒரு பதினஞ்சு இருபத்தஞ்சு நிமிஷம் மாலையும் காலையும் படுக்க போகிறதுக்கு முன்னாடியும் ஒன்றும் இல்லை, நாங்கள் சொன்ன தியான பயிற்சி பேசிக் தியான பயிற்சி தான் சொல்லியிருக்கோம். இதில் எதுவுமே கஷ்டமானது எதுவுமே இல்லை, எதுவுமே பண்ண வேண்டியது இல்லை. கரெக்டுங்களா? ஸோ அந்த மாதிரி ஒரு பயிற்சியை நீங்கள் பண்ணும் பொழுது உங்களுக்கு இந்த தாட்ஸ் வந்து கிளியர் ஆகும். இதுதான் வந்து ஹீலிங்கு. உங்கள் ஹாரா வந்து ஆட்டோமேட்டிக்காக கிளியர் ஆகும். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோவில் சொன்ன மாதிரி நீங்கள் வந்துட்டு இந்த தியான பயிற்சியை செஞ்சு பாருங்க. இந்த ஹீலிங் இல்லை AURA Cleaning அதுக்கெல்லாம் எதுக்குமே வந்து நீங்கள் போக தேவையில்லை. பெரும் அளவான பணத்தை நீங்கள் செலவிடவும் தேவையில்லை. ஸோ பயிற்சி பண்ணி பாருங்க, எப்படி இருக்குன்னு உங்கள் கமெண்ட்ஸில் வந்து சொல்லுங்கள். நாங்கள் வந்து உங்கள் கமெண்ட்ஸை பார்க்குறதுக்கு ரொம்ப ரொம்ப ஆர்வமாக இருப்போம். ஸோ இந்த மாதிரி வீடியோக்கள் வேணும்னா இதுக்கு முன்னாடியே சொன்ன மாதிரி நீங்கள் உங்கள் கேள்விகளை கமெண்ட்ஸில் போடுங்க. நாங்கள் வந்து எல்லா கமெண்ட்ஸுகளையும் பார்த்துக்கிட்டே இருக்கோம், எல்லா கமெண்ட்ஸையும் படிச்சுக்கிட்டு இருக்கோம். அதனால் கண்டிப்பாக நாங்கள் உங்கள் கமெண்ட்ஸை பார்த்துட்டு ரிவர்ட் பண்ணுவோம். இல்லை இந்த மாதிரி ஒரு வீடியோவாக எடுத்தும் போடுவோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பார்த்ததுக்கு நன்றி. மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு, ரிலேட்டிவ்ஸ்க்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதான் இந்த வீடியோ தான் நீங்கள் முதல் வாட்டி பார்க்குறீங்கன்னா எங்களுடைய நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான கண்டென்ட் வீடியோ போட்டிருக்கோம். அது எல்லாத்தையுமே இப்போ பாருங்கள். ஸோ உங்களுக்கு இன்னும் தியானத்தை பற்றி இன்னும் டீப்பாக கற்றுக்கணும் அந்த மாதிரியெல்லாம் இருந்ததுன்னா எங்களுக்கு தெரியப்படுத்துங்க. நாங்கள் கட்டாயமாக வந்துட்டு உங்களை காண்டாக்ட் பண்ணுறோம். ஸோ அன்பே சிவம், மனமே குரு. எல்லாருக்கும் ஆத்மா வணக்கம். நன்றி.
என் குருவுக்கு சமர்ப்பணம். அவர் இல்லாவிடில் தொலைந்திருப்பேன்.